நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம thirumangalam த்துலேருந்து t kallupatti வழியாக வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலை முகப்பில் தான் பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 26 சென்ட் இருக்குது. ஒரு சென்டோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 1,60,000 ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு சென்ட் வந்து 1,60,000 விலை சொல்கிறாங்க. நான்கு வழிச்சாலை முகப்பு மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. Madurai டு கொல்லம் நான்கு வழிச்சாலை, கல்லுப்பட்டி ராஜபாளையம் வழியாக தென்காசி வழியாக வந்து கொல்லம் வரை போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 26 சென்ட் விலைக்கு இருக்குது. ரோடு முகப்பு வந்து அந்த பாலத்துலேருந்து இந்த உழுது போட்ட இடம் வரைக்கும் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 118 அடி ரோடு முகப்பு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அங்கே சைடில் வந்து பிளாட்டு. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு ஏற்ற இடம்.